இஸ்ரவேல் புத்திரர் நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கு தங்கள் நடுவிலே சுதந்திரத்தை கொடுத்தார்கள். யோசுவாட்ட ஒரு கேரக்டர் இருந்துச்சா? என்ன கேரக்டர்னா, இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த தேசத்தை பகிர்ந்து கொடுத்துட்டு எல்லாம் பங்கிட்டு தீர்ந்த போது நமக்கு வேணாம், முதல்ல இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு எடுத்துக்கிடுவோம். இவங்களா பார்த்து அப்ப அவன் கேட்ட பட்டணத்தை கர்த்தர் கொடுத்தாருன்னு சொல்லியிருக்கு. நமக்கு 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 அப்படின்ற நோக்கத்தோட நம்ம போகாம அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அப்படியே உங்க வாழ்க்கை போச்சுன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நம்ம சுதந்திரிச்சிடணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் நமக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு நினச்சி போனோம்னா சுதந்திரிக்க முடியாது, அது ஃபெயிலியர் ஆகும். அடுத்தவங்களுக்கு இதை செய்யுங்க, அடுத்தவங்களுக்கு இதை கொடுங்க அப்படின்னு அந்த நோக்கம் இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? கொடுக்கிற கரமாக இருக்கணும். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்.